தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சூரிய ஹோரையில பிறந்தவங்களுடைய அந்த காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
காதல் வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் பாவங்க, ரொம்ப அழகா போய் நடிக்கலாம் தெரியாது, ஓப்பன் புக்கா இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. செவ்வாய் ஹோரையில் இருக்கவங்க சண்டை போட்டே இருக்காங்கன்னா இவங்கள மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த சந்திர ஹோரையில் இருக்கவங்க கூட கனெக்ட் ஆனாங்கன்னா அது அந்த பிள்ளை நல்லா இல்லடா, அந்த பிள்ளை நம்ம லைஃப்க்கு செட் ஆகாது, நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, அதெல்லாம் நீ சொல்லாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு விடாப்பிடியா ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கக்கூடியவங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த புதன் ஹோரையில பிறந்தவங்களுடைய நிலையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லையற்ற காதல்னு சொல்லலாம். ரொம்ப அப்படி போயிட்டு இருக்கும் அவங்களோட லவ். கண்மூடித்தனமா காதலிக்கக்கூடிய நபர்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா குரு ஹோரையில இருப்பாங்க. இவங்க நினைச்சா டீச்சராகவும் இருப்பாங்க, இவங்க நினைச்சா கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒன்னாம் நம்பர் ஸ்டூடெண்டாகவும் இருப்பாங்க. நிறைய வந்துட்டு ஃபுட்டு வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்றது, வெளியில அவுட்டிங் கூட்டிட்டு போறது, பீச்சு, பார்க்கு, அந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க கூட உட்காந்து பேசி அவங்களோட மனசுல இருக்கிறதெல்லாம் கவர்ந்து இருக்கிறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா chandra horai இருக்கவங்க டெஃபினட்டா பண்ணுவாங்க. பக்கத்துல இருந்து ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய கப்புள்ஸ் இருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த sukra horai இருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த ரொமான்டிக்ன்ற ஒரு ஃபீல்லே இருப்பாங்க. அந்த மாதிரி எமோஷனல் கனெக்டர்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் sukra horai இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
sukra horai க்கு வந்து செட் ஆகக்கூடிய ஹோரைகள் அப்படின்னா என்ன?
sukra horai பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு என்னன்னா
ஹரிகதைக்கான ஒரு விருது அடியேனுக்கு கிடைத்துள்ளது. இது என்னுடைய குருமார்களும் இறைவனும் எனக்கு அள்ளித்தந்த ஒரு வரமாக நான் கருதுகின்றேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் வந்து காதல் சம்பந்தமாவே தான் இந்த வாட்டியும் நான் கேட்க போறோம். குறிப்பா வந்து ஹோரைகள், இந்தந்த ஹோரைகள்ல பிறந்தவங்களுடைய காதல் வந்து எப்படி இருக்கும், அவங்களுடைய அந்த காதல் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்க எப்படி அவங்களுடைய பேரை வந்து கவர் பண்ணுவாங்க அல்லது கவர்ந்திழுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை தான் நம்ம கேட்க போறோம். நம்ம முதலாவது வந்து அந்த சூரிய ஹோரையில பிறந்தவங்கல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சூரிய ஹோரையில பிறந்தவங்களுடைய அந்த காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
பொதுவாக அந்த சூரிய ஹோரையை எடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு அதாவது ஞாயிற்றுக்கிழமையில பிறக்கவங்களுக்கும் அந்த சூரிய ஹோரை ஃபர்ஸ்ட் ஆரம்பமா இருக்கும். கிட்டத்தட்ட இவங்களோடதெல்லாம் எப்படின்னா ஒரு ஆளுமை பண்பு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஆளை பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுயமா அந்த ஒரு மரியாதை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இதெல்லாமே அவங்க கிட்ட சும்மாவே வந்துட்டு இயற்கையிலே பிறவியா பெற்று பிறவியோட வந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும்போது சூ சூரிய ஹோரையில பிறப்பாங்க. இவங்களோட தனித்துவமும் ரொம்ப நல்லா இருக்கும் மேம். காதல் வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் பாவங்க, கட அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அழகா போய் நடிக்கலாம் தெரியாது, ஓப்பன் புக்கா இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க.
நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா முறைப்படி போயிட்டு அந்த அம்மா கிட்ட எல்லாம் பெர்மிஷன் கேட்டுட்டு லவ் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி எங்க அப்பா அம்மாவோட இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்படி அதை தாண்டி யோசிக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த அம்பி படத்துல மாதிரி கண்டிப்பா இந்த அம்பி வந்துட்டு ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு தான் தூது விடுவாரு.
ம், அம்பி மாதிரி. <laughs>
அப்புறமா ஐயோ என்னடா என்கிட்ட போய் சொல்றேன்ற மாதிரி ஆச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். வீட்டோட பெர்மிஷனுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம். பட் இவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பொலைட்டா கொஞ்சி கெஞ்சி ஆஹ் ஒரு ஏமாத்திலாம் அப்படிலாம் பண்ண தெரியாது. நான் இப்படிதான்ப்பா, என் குடும்பம் இப்படிதான், நான் இப்படிலாம் வாழ்ந்திருக்கேன், உனக்கு இஷ்டம்னா லவ் பண்ணு அப்படின்ற அளவுக்கு இவங்க ஓப்பன் புக்கா இருப்பாங்க. ரொம்ப தனித்துவமான ஒரு காதலா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உண்மையான காதலாவும் இருக்கும். ஆக்சுவலா இவங்க பண்றதுல பெரிய சிக்கலுங்க. பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை சக்சஸ் கொடுக்கறதுக்காக ரொம்ப போராடுவாங்க. அவ்வளவு சீக்கிரம் அது உங்களுக்கு வந்து காதல் வந்து வயப்படுறதுன்றதே பெரிய விஷயம். ஏன்னா சுய கௌரவம் முக்கியம், என் குடும்பம் ஒருத்தருடைய மானம் முக்கியம். நாங்க வந்து இப்படிலாம் இருந்திருக்கோம், பட் என்னோட ஃபேமிலிக்கு ஏதாவது அச்சம்ன்ற ஒரு எல்லாரும் பார்த்து ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தாங்க முடியாது அப்படின்றப்போ இவங்களுக்கு அந்த சூரியன் ஹோரையில பிறக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கும்.
அடுத்து வந்து சூரியன் ஓரையில நம்ம பார்த்திருக்கோம் அவங்களுக்குடைய அந்த காதல் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி. இதே சந்திரன் ஓரையில பிறந்தவங்களுடைய காதல் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? அவங்க எப்படி காதல் வயப்படுவாங்க?
chandra horai எடுத்துட்டோம்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் அப்படின்னாலே அம்மா. ஸோ அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவங்க, ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவங்க, கருணையில வரக்கூடிய ஒரு லவ் இருக்கும்ல, ச்சே அவங்கள பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு, இப்படிலாம் கஷ்டப்பட்டான்னு ஒரு மாதிரி இரக்க குணத்துல ஹெல்பிங் மைண்டடா யாராவது ஒருத்தவங்க வந்து இப்ப அன்னை தெரசா பாக்குறோம் இல்லையா, அவங்கள பார்த்து யாராவது விரும்பாதவங்க யாரும் இருப்போமா? எந்த அளவுக்கு அவங்கள மாதிரி ஒரு டெடிக்கேட்டடான ஒரு அம்மா இருக்கவே முடியாது இல்லையா? அந்த அளவுக்கான ஒரு நிலைகளை இவங்க கிட்ட பார்ப்பாங்க. அப்படியே அன்னை தெரசாவினுடைய மறுரூபமா அவனை பார்த்தேன், எனக்கு அப்படியே கனெக்ட் ஆச்சு அப்படின்னு ஒரு சில பிள்ளைங்கெல்லாம் பேசுறதை பார்த்துருப்போம். ஸோ இந்த சந்திர ஹோரையில பிறக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மாவோட பாசம் கிடைச்சா போதும், என்னை எங்கள் வீட்டில் எப்படி பார்த்துட்டாங்களோ அது மாதிரி கேர் பண்ணிட்டா போதும், எனக்கு என்ன தேவையோ பார்த்து பார்த்து செஞ்சா போதும் அப்படின்ற மாதிரி எனக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு தான் அந்த சந்திர ஹோரை செட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிள்ளைங்கள்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட அன்பு ரொம்ப துரிதமான அன்பா இருக்கும். வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த அன்பு ரொம்ப ஆழ்கடல் அன்பா இருக்கும். ஏதோ பேருக்கு ஏதோ நான் வந்து லவ் பண்றேன் விரும்புறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவங்களோட ஆழ் மனசுல இருந்து சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல பாண்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய வந்துட்டு ஃபுட்டு வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்றது, அப்புறம் வெளியில அவுட்டிங் கூட்டிட்டு போறது, பீச்சு, பார்க்கு, அந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க கூட உட்காந்து பேசி அவங்களோட மனசுல இருக்கிறதெல்லாம் கவர்ந்து இருக்கிறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சந்திர ஹோரையில இருக்கவங்க டெஃபினட்டா பண்ணுவாங்க.
வேற என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இன்னும் அவங்களுக்கு சொல்ல போனா இருக்கும்?
இவங்க வந்து அதான் அம்மாவினுடைய கருணை பாசம் அப்படின்றது ரொம்ப அழகா இருக்கும் அவங்கள்ட்ட, இது எதிர்பார்க்கலாம். இது இல்லாம வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து அவங்களோட ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு அட்டாச்மெண்ட் அவங்க கூட இருந்துகிட்டே இருக்கும். என்னோட அம்மா முக்கியத்துவம் வாய்ந்தவங்க, என்னோட அவங்க ஒவ்வொரு வார்த்தை பேசும்போதே சரி அந்த அம்மான்ற ஒரு முக்கியத்துவத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொடுத்தே பேசுவாங்க. அந்த நிலைகள் தான் மெ மெயினா எதிர்பார்க்கலாம். சந்திர ஹோரை
இந்த ஹோரையில பிறந்தவங்களுக்கு எந்த ஹோரையில பிறந்தவங்க ரொம்ப வந்து செட் ஆவாங்க?
பொதுவா வந்துட்டு சூரிய ஹோரையில இருக்காங்க இல்லையா, ரொம்ப ஒரு கட்ஸா இருக்காங்க, திமிரா கெத்தா இருக்காங்க, செவ்வாய் ஹோரையில இருக்கவங்க சண்டை போட்டே இருக்காங்கன்னா, இவங்கள மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த சந்திர ஹோரையில இருக்கவங்க கூட கனெக்ட் ஆனாங்கன்னா ஒரு அம்மா மாதிரியான தட்டி கொடுத்து ஒண்ணும் இல்லடா தம்பி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு போற மாதிரி ஒரு அன்பு கொடுத்தா போதும், இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க கோவத்தை அடக்குற ஒரே ஆயுதம் எது அப்படின்னா அன்பு. அப்ப அந்த அன்புக்கான ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திர ஹோரையில பிறந்தவங்களால கொடுக்க முடியும்.
கண்டிப்பா. அப்ப அதாவது சூரிய ஹோரையில பிறந்தவங்களுக்கு சந்திர ஹோரையில இருக்கிறவங்க வந்து ரொம்ப செட் ஆவாங்க. அவங்களுக்கும் இவங்க தான் செட் ஆவாங்க. இவங்கள பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு எல்லா ஹோரையில இருக்கிறவங்களும் வந்து இவங்களுக்கு செட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா அவங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். பொதுவா வந்துட்டு சூரியன் சந்திரன் ஒரே ஒரே இதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனா இந்த பாண்டிங் இருக்கு இல்லையா, இப்போ வந்து ஒரு வீட்டுல நம்ம வேலையில்லா பட்டதாரி படம் பார்த்திருப்போம். அதுல பாத்தீங்கன்னா தனுஷ் வந்துட்டு அடுத்த செகண்ட் வாய்ஸ் ரைஸ் பண்ணுவார். அப்பா கிட்ட ரைஸ் பண்ணும்போது அம்மா வந்து தட்டினோடனே அப்ப அந்த நேரத்துக்கு அப்பாவும் பையனையும் சரி ரெண்டு பேருமே ஒரு முன்கோவாதிகள். ஒரு ஆள் சூரியன் மாதிரி, ஒரு ஆள் செவ்வாய் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோவத்தை வந்து அடக்குறதுக்கான ஒரு ஆயுதம் யாவா இருந்தாங்க, அம்மாவா இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க. இவங்க அவரோட அன்பு அங்க தேவைப்படும். ஸோ சந்திர ஹோரையில இருக்கவங்க எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. குடும்பம் பிரிஞ்சு போயிடக்கூடாது, இந்த லவ் விட்டுட்டு போயிடக்கூடாது, அந்த அன்பான விஷயத்தினால கொண்டு போயிடணும், என்ன வந்தாலும் பரவாயில்ல நான் போராடுறேன் ஜெயிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போறதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த சந்திர ஹோரையில பிறந்தவங்க விடாப்புடியா இருப்பாங்க.
இப்போ செவ்வாய் ஹோரையில பிறந்தவங்களுடைய காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
செவ்வாய் ஹோரை எடுத்துட்டோம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் அப்படின்னாலே முன்கோவம். நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முருகப்பெருமானுக்கு இருக்கிற அதே முன்கோவம் தான் வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வேணும்னு முடிவு பண்ணிட்டா யார் சொல்ற பேச்சும் கேட்க மாட்டாங்க.
வேணும் தான்.
கண்டிப்பா அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க. கோவம், ஆத்திரம் எல்லாத்தையும் வெளிப்படுத்துவாங்க. ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருக்காரு, அந்த அந்த பொண்ணு கவனிக்கல, இவர் கூட வந்துட்டு ஒரு கம்யூனிகேஷனுக்கு வரல அப்படின்னா கூட அந்த ஒட்டுமொத்த கோவத்தை வீட்டுல வந்து காட்டுவாரு பாருங்களேன். எரிஞ்சு எரிஞ்சு விடுவாரு, கோவப்படுவாரு, எல்லாத்தையும் தூக்கி அடிக்கிறது, முன்கோவம் பயங்கரமா வரும். அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிட்டு இந்த ஆளை வச்சு கடத்தி தூக்குறது, வண்டியில பிடிச்சி தூக்கிட்டு போறதெல்லாம் நீ இந்த விக்ரம் படத்துல வர மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், சேது படத்துல வர மாதிரி கூட்டிட்டு போயிட்டு நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ஏன் அப்படின்னு கேட்குற மாதிரி பிள்ளைங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் ஹோரையில இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட விருப்பத்தை வந்து எப்படினாலும் நிறைவேற்றிக்கணும். அதுக்கு என்ன பாதகங்கள் சாதகங்கள் அதெல்லாம் தாண்டி அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. நான் எடுத்த நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான். அது அந்த பிள்ளை நல்லா இல்லடா, அந்த பிள்ளை நம்ம லைஃப்க்கு செட் ஆகாது, நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது, அதெல்லாம் நீ சொல்லாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு விடாப்பிடியா ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கக்கூடியவங்க பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஹோரையில இருப்பாங்க.
இவங்களோட பார்ட்னரோட இவங்களோட பாண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ரொம்ப இணக்கமா இருக்கும் மேம். ஆக்சுவலா இந்த பையன் வந்துட்டு ரவுடித்தனமா பிஹேவ் பண்ணுவான், கத்துவான், கோவப்படுவான். அதுதான் அந்த பிள்ளைக்கு பிடிச்சதே. அதை பார்த்தா அந்த பிள்ளை மயங்கவே செய்யும். இவங்களோட லவ் எப்படி இருக்கும் அப்படின்னா யாருமே பார்த்துட்டு அந்த சாஃப்ட் நேச்சர்ல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு சில பேருக்கு சாஃப்ட் நேச்சர் பிடிக்கும். இந்த பையன் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பைக் ரைட் போறது, காதுல கம்மல் போட்டுக்கிறது, அது மாதிரி பச்சை குத்திக்கிறது, பசங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த இப்பெல்லாம் பாக்குறோம் இல்லையா, ரொம்ப ட்ரெண்டா ஆஹ் ஒரு மாதிரி பாக்குறதுக்கே என்னடா ரவுடி மாதிரி இருக்கான், அவனை போய் ஏண்டி விரும்புற அப்படிலாம் திட்டுவாங்களே.
ஆமா, ரகடா இருப்பாங்க. ரகடா. ம்.
இந்த செவ்வாய் ஹோரையில பிறந்தவங்களுக்கு அப்படிப்பட்ட பசங்களை தான் பிடிக்கும்.
அது என்னவோ தெரியாது. அவன் வந்து ஏய் அப்படி ஒன்றும் நல்லா இல்லை, அவன் ஆளும் தோரணையும் சரியே இல்லை, வேண்டாம் விட்டுரு அப்படின்னா கூட எனக்கு அவனோட ஸ்டைலு கெத்து இதுதான் பிடிச்சிருக்கு. நாலு பேரை கூப்பிட்டு வச்சு அடிக்கிறான் பாரு, நேர்மையா கேட்குறான் பாத்தியா, ஏன்னா கேட்க தைரியம் இருந்ததா, அந்த தைரியம் இருக்குல்ல அவன்கிட்ட பிடிச்சதே அதான் அப்படின்ற மாதிரி இந்த பிள்ளை விரும்பும்.
செவ்வாய் ஹோரையில பிறந்தவங்களுக்கோடைய பேர் வந்து எந்த ஹோரையில பிறந்திருந்தா நல்ல ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும்.
கிட்டத்தட்ட சுக்கிர ஹோரையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்துட்டு சந்திர ஹோரையா இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்ல பாண்ட் அப்படின்றது இருக்கும்.
அடுத்து புதன் ஹோரை.
இன்னும் இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு ஹோரை எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க குழந்தை மாதிரி டேக் கேர் பண்ணிப்பாங்க.
ம். ஓ!
என் பிள்ளை கத்துறான், கோவப்படுறான், அடிக்கிறான்னு வாங்கிப்பாங்க இல்லையா, ஐயோ இது என் குழந்தைய நான் வந்து ரொம்ப பேம்பரிங் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்றப்போ இந்த குரு சு குரு ஹோரை, சுக்கிரன் ஹோரை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர ஹோரை வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கும்.
நிச்சயமா. அடுத்து புதன் ஹோரையில பிறந்தவங்களுடைய காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
புதன் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்துட்டு அன்பு தான். அன்பினுடைய மறுரூபம் பரிசம்னு சொல்லலாம். அளவு கடந்த அன்பு வைப்பாங்க. இந்த புதன் ஹோரையில பிறந்தவங்களுடைய நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லையற்ற காதல்னு சொல்லலாம். ரொம்ப அப்படி போயிட்டு இருக்கும் அவங்களோட லவ். நான் ஒரு விஷயத்த விரும்புறேன் அப்படின்னா அந்த விரும்பக்கூடிய விஷயத்துக்கு போய் நான் கன்வே பண்றதுக்கு நான் என்னென்ன முடியுமோ அத்தனை டெகாலிட்டி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. நான் ஒரு கவிதை கவிதை எழுதி கொடுக்கறது, அந்த பிள்ளைக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு, ஒரு மொபைலாக இருக்கட்டும், ஒரு ஹெட்ஃபோன் வாங்கி கொடுக்கறது, அந்த பிள்ளைக்கு புக்ஸ் வாங்கி கொடுத்து நீ இந்த புக்கெல்லாம் படி ரொம்ப சூப்பராக இருக்கும், இந்த மியூசிக்ஸ்லாம் கேள செம்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. ஏய் நமக்காக இவ்வளோ பண்ணுறான், நம்ம லாங் லிவ் அவனோட லைஃப்ல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற அளவுக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு தாட் வந்துடும். அந்த அளவுக்கு விரும்பக்கூடிய நபர்கள் நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்து பரிமாறிக்குவாங்க. புதன் ஹோரையில பிறந்தவங்க வந்து ரொம்ப அழகா வந்துட்டு கிஃப்ட் ஐட்டம்ஸ் பரிமாறிக்கிறது, நான் உனக்கு உனக்காக எதை வேணா பண்ணுவேன் அப்படின்ற அளவுக்கு இறங்கி போகக்கூடிய தன்மைகள். படிப்பு சார்ந்த பொதுவாக வந்து இந்த ஸ்கூல் டேஸ்லலாம் ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்லாம் லவ் பண்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் ஹோரையில நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அந்த டைம்லேயே அவங்களுக்கு வந்து அது ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் அந்த டைம்ல வரும். கண்டதும் காதல்னுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஆட்கள்லாம் இவங்கெல்லாம் வந்து ஏய் ஒரே ஒரு தடவை தான்டா பார்த்தேன், அந்த பொண்ணு பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு, நான் போய் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் ஹோரை தான். டைம்லாம் கொடுக்க மாட்டாங்க. மனசுல பட்டதை பட்டு பட்டுன்னு சொல்லிட்டோமா, நம்ம என் மனசுல எதையும் வச்சுக்க தெரியாதுப்பா, நான் ரொம்ப வெள்ளந்தி, நான் வெளிப்படையா பேசுறேன் அப்படின்ற நபர்கள் தான் இந்த புதன் ஹோரையில பிறந்தவங்களா இருப்பாங்க.
இந்த புதன் ஹோரையில பிறந்தவங்களுடைய அந்த பார்ட்னர்ஸோட இவங்களோட அந்த பாண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம். இவங்க அவங்க ரொம்ப ரொம்ப சூப்பரா கனெக்டடா இருக்கும். அவங்களுக்கு வந்து எது விட்டு கொடுக்கணும், கோவப்படுறதோ கோவப்பட இப்போ அந்த அந்த செகண்ட் கோவப்படுவாங்க, அடுத்த செகண்ட் ஒன்று சேர்ந்துப்பாங்க. இவங்களால வந்துட்டு பிரிஞ்செல்லாம் இருக்க முடியாது. நிறைய கிவ்வராக இருப்பாங்க. ரிசீவர்ன்றதை விட இவங்க ரொம்ப கிவ்வராக இருப்பாங்க. அவங்களுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்றேன், எனக்கு அந்த லவ் இருந்தால் போதும், அந்த அன்பு காட்டினா போதும் அப்படின்ற மாதிரி ரொம்ப விட்டு கொடுக்கக்கூடிய நபர்கள் அந்த புதன் ஹோரையில இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும்.
நிச்சயமா. புதன் ஹோரைக்கு அந்த செட் ஆகக்கூடிய ஹோரைகள்ல அப்படின்னு சொன்னா எந்த ஹோரைகள்ல பிறந்தவங்களா இருப்பாங்க?
மேம் இவங்க ஆல்ரெடி ரொம்ப லவ்வபிள். இவங்களுக்கு வந்து இந்த லவ் பண்ணா என்ன எவ்வளோ செலவு பண்றோம் என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாது. கொஞ்சம் வழி நடத்துற மாதிரியான ஆட்கள் இருந்தாங்கன்னா ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அந்த அ புதன் ஹோரையில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பேம்பரிங்கும் வேணும். அதே சமயத்துல ஒரு அ அப்பா, அம்மாவினுடைய ஆளுமை தன்மை வேணும்னு சொல்லுவோம் இல்லையா? கிட்டத்தட்ட இது ரெண்டுமே அவங்களுக்கு கிடைக்கிறதுல பெரிய போராட்டம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து sukra horai ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்துட்டு சந்திர ஹோரையா இருக்கட்டும், சூரிய ஹோரையா இருக்கட்டும், இது மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்கள வழிநடத்தி கொண்டு போறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
நிச்சயமா. அடுத்து வந்து நம்ம குரு ஹோரையில பிறந்தவங்களுடைய காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
குரு horai எடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு எனக்கு எது வேணாலும் முடிவு பண்ணிட்டேன்னா நான் தான்ப்பா, நான் சொல்றதான் இங்கே வா எல்லாமே, நானே வாத்தியாரா இருக்கேன், நீ ஏன் எனக்கு சொல்லிக் கொடுக்குற, நீ அட்வைஸ் பண்றதுக்கு யாரு அப்படின்ற மாதிரி ஆட்கள் தான். இவங்க வந்து யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஜாதி மதம் தெரியாது, க- வயசு வித்தியாசம் தெரியாது, காதலுக்கு கண்ணிலேன்ற மாதிரி கண்மூடித்தனமா காதலிக்கக்கூடிய நபர்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா குருஹோரையில் இருப்பாங்க. இவங்க நினைச்சா டீச்சராகவும் இருப்பாங்க, இவங்க நினைச்சா கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒன்றா நம்பர் ஸ்டூடெண்ட்டாகவும் இருப்பாங்க. எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்னு இருக்கு பார்த்தீங்களா? டீச்சரா இருக்கும்போது பாடம் எடுப்பாங்க, டீச்சரா வெளியில வெளியில போயிட்டாங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாகவும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாஸ்டர் படத்துல இருக்கக்கூடிய விஜய் சார், அதுல பாத்தீங்கன்னா அவர் காலேஜ் ப்ரொஃபஸராகவும் இருப்பாரு, பசங்க மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணக்கூடிய நபராகவும் இருப்பார் இல்லையா? கிட்டத்தட்ட இந்த ரெண்டு கேட்டகரிக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த குரு தான். குரு வந்து டீச்சராகவும் இருப்பாரு, அது மாதிரி இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸ்ட்ரீமான ஒரு நிலையை கொடுக்குறது. ஸோ இவங்களோட லவ் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களோட லவ் வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு இப்போ பார்த்து பார்த்து செய்யறது, அந்த பிள்ளையை பார்த்து அழகு ப அவுட் ஆஃப் லுக்கில் அழகுபடுத்தி பார்க்கறது, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுக்கறது, நீ என் கூட இருந்தா நான் நல்லா இருப்பேன் அப்படின்றத அவங்ககிட்ட சொல்லி புரிய வச்சு அந்த பிள்ளை இந்த பையனை விட்டு போகாத அளவுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் அவங்களோட லவ்.
குரு horai.
இதுல என்னன்னா ஒரு விஷயத்த இவங்களுக்கு நிறைய உலக அறிவு ஜாஸ்தியா இருக்கும், நிறைய விஷயங்களை தேடி தெரிஞ்சிருப்பாங்க.
ம்.
அதை சொல்லி கொடுக்குறன்ற பேர்லயே இவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளையை பார்த்து இவர் வந்துட்டு இந்த பையனை பார்த்து அந்த பிள்ளை இம்ப்ரெஸ் ஆகும். இவர் வந்து நிறைய விஷயங்கள் உலக அறிவு உலகளவிலான ஒரு அறிவு வச்சிருக்காரு, ரொம்ப பக்திமானா இருக்காரு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பக்தி பக்தி பண்றவங்களும் இவங்க தான். இந்த குருஹோரையில பிறந்தவங்களுக்குலாம் வந்துட்டு நேச்சுரலாவே அந்த பக்தி மார்க்கம் அப்படின்றது இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரீமான ஞான மார்க்கத்துல இருக்கவங்க தான், எக்ஸ்ட்ரீமான லவ் லைஃப்ல இருக்கவங்களும் இவங்க தான். ஸோ அந்த ஞானத்தின் வழியாக கூட லவ் லைஃபை ஈர்க்கப்படுவாங்க. நான் பண்ற ஒவ்வொரு பூஜை புனஸ்காரம்லாம் பார்த்து அந்த பொண்ணு அவன் எப்படி அழகா சொன்னான் தெரியுமா, அந்த குழந்தை ஒரு பூஜை பண்றது கூட அவ்வளோ அழகா பண்றான், எங்களோட ட்ரெடிஷனல் அப்படியே ஃபாலோ பண்றான், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய பிள்ளைங்க.
நிச்சயமா. இவங்களோட லவ் பாண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நிச்சயமாம்மா, அவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு கனெக்டட் இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த பொண்ணு விடணும்னு நினைச்சாலும் இந்த பையன் விட மாட்டான், அந்த பையன் விடணும்னு நினைச்சாலும் இந்த பொண்ணு விடாது. ஒரு மாதிரி ஈர்ப்பு நிலையில இருந்துகிட்டே இருக்கக்கூடிய நபர்களாவே இருப்பாங்க இந்த குருஹோரையில பிறந்தவங்க.
நிச்சயமா. குரு ஹோரையில பிறந்தவங்களுக்கு எந்த ஹோரையில பிறந்தவங்க வந்து கனெக்ட் ஆவாங்க நல்லா ஒரு பேரா?
நிச்சயமாம்மா. குரு சுக்கிரன் இருக்கவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜு சுக்கிர ஹோரையா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர ஹோரையுமே இவங்களுக்கு ரொம்ப நல்லா கனெக்ட் ஆகும். மோஸ்ட் ஆஃப் இந்த குருச்சந்திரன் அந்த சந்திர ஹோரையும் சரி, அப்படி இருக்கவங்களுக்கு தான் ஒரு லோன்லி ஃபீல் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க அந்த லோன்லி ஃபீல் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப பாண்ட் அதிகமாக இருக்கும்.
விட்டு கொடுக்கவே கூடாது, நான் நினைச்சிட்டே வாழ்றேன் அப்படின்ற மாதிரிலாம் நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஹோரையில இருக்கவங்க கனெக்ட் ஆவாங்க. சுக்கிர ஹோரை வந்து ரொம்ப கூட க-, கம்ஃபர்ட்டாக கொண்டு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சனி ஹோரையில பிறந்தவங்களுக்குமே எங்களுக்கு கனெக்ட் ஆகும். நம்ம சுய அடையாளமா நம்மளை வெளிப்படுத்திக்கலாம், நம்ம முன்னுக்கு வரலாம் அப்படின்ற நிலை.
நிச்சயமா. அடுத்து வந்து சுக்கிர ஹோரையில பிறந்தவங்களுடைய காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
சுக்கிர ஹோரை அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு லைஃப்னு சொல்லலாம். அவங்கள நினைச்சு க-, நடக்-, நடக்காத விஷயமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சுக்கிர ஹோரையில பிறந்தவங்க ரொம்ப யோகவான்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களுக்கு விரும்பக்கூடிய பெண்ணுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிபுத்திசாலியா இருப்பா. அழகுல அழ குறைவு இருக்காது, அறிவுல குறை இருக்காது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்ணா இருப்பா. இதே வந்து பையனா இருக்கும் பட்சத்துலயுமே சரி, வெல் செட்டில் ஃபேமிலி அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி வேணுங்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகளும் நல்லா இருக்கும். அவங்களுக்குள்ள பாண்டிங்குமே ரொம்ப வந்துட்டு ஈர்க்கப்படுவாங்க. பார்க்காம இருக்க காதல்லாம் வேற, பக்கத்துல இருந்து ரொம்ப ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய கப்புள்ஸ் இருப்பாங்களே, கிட்டத்தட்ட இந்த சுக்கிர ஹோரையில இருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த ரொமான்டிக்ன்ற ஒரு ஃபீல்லே இருப்பாங்க. அந்த மாதிரி எமோஷனல் கனெக்டர்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் சுக்கிர ஹோரையில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிர ஹோரைக்கு வந்து செட் ஆகக்கூடிய ஹோரைகள் அப்படின்னா என்ன?
சுக்கிர ஹோரையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு என்னன்னா அந்த பாண்டிங்ன்றது எல்லா விதத்துலயுமே இவங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருப்பாங்க. குரு ஹோரையா இருக்கட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திர ஹோரையா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கக்கூடிய நிலை. புதன் ஹோரையும் உங்களுக்கு கூட கனெக்ட் ஆகும்.
நிச்சயமா. இவங்களுக்குரிய அந்த பேரோட லவ் பாண்டிங் அப்படிங்கிறது இந்த சுக்கிர ஹோரையில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதான் நம்ம விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அன்பு, ரொம்ப லவ்வபிளா இருக்காங்க. இருந்த அந்யோன்யம், அந்யோன்யம்ன்றதை தாண்டி இன்னொன்னு வந்துட்டு மேட் ஃபார் ஈச் அதர் கப்புள்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்களுக்கு ரொம்பவே பொருந்தும்.
அந்யோன்யமா இருப்பாங்க அப்படிங்கிற. ம்.
கிட்டத்தட்ட குருவுக்கும் சரி, குரு ஹோரையில பிறந்தவங்களும் சரி, சுக்கிர ஹோரையில பிறந்தவங்களுக்கும் இது அது ரொம்ப கனெக்டட் ஆகும். நாங்க எங்களை மாதிரி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்க எல்லாம் பாருங்க, அந்த கண்டிப்பா அந்த சுக்கிர ஹோரை குரு ஹோரையோட கனெக்டட்ல தான் இருப்பாங்க.
நிச்சயமா. அடுத்து சனி ஹோரையில பிறந்தவங்களுடைய காதல் அப்படிங்கிறது எப்படி அமையும்?
சனி ஹோரையில பிறந்தவங்களுக்கு தான் என்னன்னா அந்த சொந்தத்துல திருமணம் பண்றது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. என்னுடைய சொத்துக்கள் வெளியில போகக்கூடாது, சொந்தம் விட்டு போகக்கூடாது, என்ன-, என்னுடைய பரம்பரை சார்ந்த விஷயங்கள், எனக்கான பண்பாடு சில விஷயங்கள் உண்டு. இப்ப நான் அத்தை பொண்ணு, மாமா பையன், அந்த மாதிரி உறவுகளை நிறைய பண்றவங்க பாத்தீங்க அப்படின்னா சனி ஹோரையில பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. சனி ஹோரையில பிறந்தவங்களுக்கு அந்த, அந்த குடும்பத்தின் மீதான பற்று அப்படின்றது இருக்கும். இல்லைன்னா இவங்களுக்குள்ள கூட சண்டை போட்டுப்பாங்க. சப்போஸ் அத்தை பொண்ணு மாமா பையன், பட் அத்தை வீட்லயும் மாமா வீட்டுக்கும் பேச்சுவார்த்தை கூட இருக்காது. ஆனா இந்த பிள்ளைங்க ரொம்ப விரும்பக்கூடிய நிலைகள் இருக்கும். அவங்களுக்காக அதெல்லாம் எடுத்து வீட்டெல்லாம் எதிர்த்துட்டு அப்பா அம்மாவெல்லாம் எதிர்த்துட்டு வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கொடுக்குறது பாத்தீங்க அப்படின்னா அந்த கண்டிப்பா அந்த சனி ஹோரையில இருக்கவங்க பண்ணுவாங்க.
நிச்சயமா. சனி ஹோரையில பிறந்தவங்களுடைய பேரோட பாண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அவங்களுக்கு இடையில இருக்கிற அந்த அந்யோன்யம்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக அந்த வீட்டுல வந்துட்டு அந்த எம்டன் மகன் படம் எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எம்டன் மகன்ல பாத்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே சொந்தம் தான். பட் ஆனா கனெக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலை, பிரிவினை பிரச்சனைகள் இருந்தப்போ அவங்க ரெண்டு பேரும் விரும்புற ஒரு விஷயம் வந்து வீட்டுக்கு எதிர்ப்பா இருந்தது. ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு அந்த பையன் வெளியில வந்தோடனே அப்பா நீ வேஸ்டடான்னு தூக்கி போட்டப்போ நான் வாழ்ந்து காட்டுறேன்னு வாழ்ந்து காட்டினார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கிட்டத்தட்ட சனி ஹோரைக்கு அதை எடுத்துக்கலாம் டெஃபினட்டா. ஏன்னா ஒரு குடும்பத்தின் மீது பற்றுதல் வைப்பாங்க, அந்த குடும்பமே நம்மளை நிராகரிக்கும், அந்த குடும்பத்துல இருந்து வெளியில வந்து தான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு முன்னே முன்னோடியா வாழ்ந்து காட்டுவாங்க.
ஸோ அந்த மாதிரி பேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சனி ஹோரையில இருக்கவங்களா இருப்பாங்க.
இப்ப சனி ஹோரைக்கு கனெக்ட் ஆகிற ஹோரை லவ்ல அப்படின்னா என்ன?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சந்திர ஹோரையும் சரி, அதே மாதிரி sukra horai, budhan horai உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகும்.
அதாவது இந்த ஹோரைகள்ல பிறந்தவங்களுக்கான இந்த காதல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஆழமா ஒவ்வொரு ஹோரைக்கும் எந்தெந்த ஹோரையில இருக்கிறவங்க எல்லாம் செட் ஆவாங்க அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.